அனைவருக்கும் வணக்கம். பன்னிரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடந்த pgtrb தேர்வின் தமிழ் தகுதித் தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்களுக்கான விடை குறிப்பை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மாறன் தன் நண்பன் இனியனிடம் இந்த மாறன் ஒரு நாளும் நேரம் தவறமாட்டான் என்று கூறுவது இட வலுவமைதி. நெக்ஸ்ட் கொஸ்டின், வானம் வசப்படும் என்ற பிரபஞ்சனின் படைப்பு ஒரு வரலாற்று புதினம். அடுத்த கொஸ்டின், கால வலுவமைதியை தேர்க. விடை, அமைச்சர் நாளை விழாவிற்கு வருகிறார். கண்ணிற்கு காட்சி தராமல் அரியனவாய் இருக்கும் மலரை தேர்க. விடை பலாமலர். அடுத்த கேள்வி, பெண்ணினை பாகம் கொண்ட பெருந்தகை பரமயோகி விண்ணிடை மொழிந்த மாற்றம் மீனவன் கேட்டு வானோர் இவ்வடிகளில் பாண்டியனை குறிக்கும் சொல்லை தேர்க. இதில் பாண்டியனை குறிக்கும் சொல் வந்து மீனவன். So answer B. பொறுத்துக. காலக்கணிதம். காலக்கணிதம் யாருடைய நூல்னா கண்ணதாசனுடைய நூல். மேகம். மேகம் வந்து நாகூர் ரூமியினுடைய நூல். காசிக்காண்டம் அதிவீரராம பாண்டியனினுடைய நூல். பரிபாடல் கீரந்தையாரனுடைய நூல். அப்போ ஆன்சர் என்ன வரும்? ஏ ஆப்ஷனுக்கு தேர்ட் ஒன். ஸோ இதில் ஏ தேர்ட் ஒன், பிக்கு ஃபோர்த் ஒன் நாகூர் ரூமி, காசிக்காண்டம் அதிவீரராம பாண்டியர் ரெண்டாவது option, Paripadal Keeranthaiyar. Answer is B. ஏழாவது கேள்வி, பொறுத்துக. வீசு தென்றல். வீசு தென்றல் என்பது வினைத்தொகை. நன்மொழி. நன்மொழி என்பது பண்புத்தொகை. அண்ணன் தம்பி, அண்ணனும் தம்பியும், அதனால் இது உம்மைத்தொகை. சாரைப்பாம்பு, இது இருபெயரட்டு பண்புத்தொகை. அப்போ இதுக்கான விடை வந்து சி ஆன்சர். ஏக்கு நாலு வினைத்தொகை, பிக்கு ஒன்று பண்புத்தொகை, சிக்கு இரண்டு உம்மைத்தொகை, டிக்கு மூன்று இருபெயரட்டு பண்புத்தொகை. அடுத்த கேள்வி, அரசனின் கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணையை பாடுவது பாடான் திணை. அடுத்த கேள்வி, அகவற்பாவுக்கு பொருந்தாத நூலை தேர்க. இதில் மணிமேகலை, சிலப்பதிகாரம், பெருங்கதை இந்த மூன்றுமே அகவற்பாக்குரியது. அப்போ ஆன்சர் வந்து நாலடியார், அது வந்து வெண்பாக்குரியது.
அடுத்த கேள்வி, உந்து வழி கிளர்ந்த ஊழி ஊழ்வினை ஊழ் ஊழியும் செந்தி சுடரிய ஊழியும் பனியொடு. இவ்வடிகளில் இடம்பெற்றுள்ள பண்புத்தொகை சொல்லை தேர்க. இதில் பண்புத்தொகை சொல் வந்து செந்தி, செம்மை கூட்டல் தீ அப்படிங்கிறதுனால செந்தி. அடுத்தது, கொற்கையின் அரசனாகவும் புலவராகவும் இருந்தவர் அதிவீரராம பாண்டியர். கோபல்லபுரத்து மக்கள் என்ற புதினம் இந்திய விடுதலை போராட்டத்தை பின்னணியாக கொண்டது. அடுத்த கேள்வி, உனக்கு படிக்கத் தெரியாது என்ற நூல் யாரை மையப்படுத்தி எழுதப்பட்டுள்ளது? மேரி மெக்லியோட் பெத்யூன். இதை எழுதினவர் வந்து கமலாலயன். இரங்கலும் இரங்கல் நிமித்தமும் என்ற உரிப்பொருளுக்குரிய திணை நெய்தல். கோவலன் கண்ணகி கதையை கூறி அடிகள் நீரே அருளுக என்றவர் சீத்தலை சாத்தனார். அடுத்த கேள்வி, ஏற்பாடு என்பது ஞாயிறு மறையும் நேரம். அடுத்த கேள்வி, இல் நுழை கதிர் என்னும் சொல்லின் பொருளினை தேர்ந்தெடுக்க. இதனுடைய பொருள் வந்து இல்லத்துள் நுழையும் கதிரவனின் ஒளிக்கற்றை, சி ஆப்ஷன். அடுத்த கேள்வி, கூற்று ஒன்று, வலிமையை நிலைநாட்ட நடைபெற்ற போரில் வெற்றி பெற்ற அரசர் தும்பை பூவை சூடி மகிழ்வர். இதில் வெற்றி பெற்ற அரசர் வந்து வாகை பூவை தான் சூடுவாங்க, தும்பை கிடையாது. ஸோ இந்த கூற்று வந்து ராங். அடுத்தது, வெற்றி ஒன்றையே குறிக்கோளாக கொண்ட பகையரசர்கள் இருவர் தத்தம் வலிமையை நிலைநாட்ட வாகை பூவை சூடி மகிழ்வர். இதில் வந்து வெற்றி ஒன்றை குறிக்கோளாக கொண்டவர்கள் வந்து வாகை கிடையாது, தும்பை. இது ரெண்டும் மாற்றி கொடுத்துருக்கிறதுனால இரண்டு கூற்றுமே தவறு. B answer right. அடுத்த கேள்வி, இலையின் பெயரை குறிக்காத சொல்லை தேர்ந்தெடுக்க. இதில் தாள், ஓலை, தோகை இது மூன்றுமே இலை தான், களை மட்டும்தான் இலை கிடையாது. அடுத்தது, நெய்தல் நிலத்தவர் பாணர்களை வரவேற்று அளித்த உணவாக சிறுபாணாற்றுப்படை குறிப்பிடும் உணவு எது? நெய்தல் அப்படிங்கும்போது குழல், மீன், கறி. அடுத்தது, தீண்டாமைக்கு எதிராக நாசிக் கோயில் நுழைவு போராட்டத்தை நடத்தியவர் யார்? விடை வந்து அம்பேத்கர். வடமொழி கதையை தழுவி எழுதப்பட்ட நூல் எது? சீவக சிந்தாமணி. மூன்று நூல்கள் கொடுத்துருப்பாங்க புத்தகத்தில், சீவக சிந்தாமணி, கம்பராமாயணம், வில்லி பாரதம். இதில் விடை வந்து சீவக சிந்தாமணி. அடுத்த கேள்வி, பொதுமொழியை தேர்க. இதில் பொதுமொழி என்பது வேங்கை.
அடுத்த கேள்வி, கலைஞர் என்னும் சிறப்பு பெயர் மு. கருணாநிதிக்கு வழங்கப்பட்ட விழா? தூக்குமேடை நாடக பாராட்டு விழா. அந்த விழாவில் தான் அவருக்கு கலைஞர் என்ற பட்டம் கொடுத்தாங்க. அடுத்த கேள்வி, பாவலரேறுவால் பாடப்பட்டு தமிழுக்கு கருவூலமாய் அமைந்த நூல் எது? திருக்குறள் மெய்ப்பொருளுரை. எதிர்மறை தொழிற்பெயரை தேர்க. கொடுத்துருக்க நாலு ஆப்ஷனில் எதிர்மறை தொழிற்பெயர் நடவாமை. அடுத்த கேள்வி, வேம்பு ஆமணக்கு இவற்றை குறிக்கும் சொல் எது? முத்து. அடுத்த கேள்வி, விருந்தே புதுமை என்றவர் தொல்காப்பியர். அடுத்தது கூற்று ஒன்று, ஆசிரியப்பா ஏகாரத்தில் முடிவது சிறப்பு. ஆசிரியப்பா ஏகாரத்தில் தான் முடியும். ஸோ இந்த கூற்று ரைட்டு. கூற்று இரண்டு, இரண்டு அடி முதல் பனிரெண்டு அடி வரை அமைவது ஆசிரியப்பா. இந்த கூற்று தவறு. மூன்று அடி முதல் பாடுபவர் மனநிலைக்கேற்றவாறு அமையும். அதனால் இந்த கூற்று தவறு. அப்போ ஆன்சர் கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு, பி ஆப்ஷன். அடுத்த கேள்வி, சங்ககால பெண்களைப் போலவே இக்கால பெண்களும் கல்வி கற்று தம் வாழ்க்கையை தாமே அமைத்து கொள்ளும் உரிமையை பெற வேண்டும் என்றவர் பாரதியார். பெரும்பாலான கேள்விகள் பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. நன்றி.